துரத்திக் கொண்டிருக்கும் விவகாரம் ஒன்று உண்டு. அதுதான் காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம்.
பாதுகாக்கிற பணி என்பது வருகின்ற பொழுதுதான் அது சவாலுக்குள்.
அடுத்ததாக மலர் வணக்கம் செலுத்துவோம்.
பல இன்னல்களுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் முகம் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய சகோதர சகோதரிகளே.
என்று நாங்கள் இந்த இடத்திலே திரையிட இருக்கின்றோம். அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய எங்களுடைய எட்டு மாவட்டத்தின் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவர் அவர்களே, இந்த படத்தை தயாரித்து இங்கே காண்பிக்க இருக்கின்ற பட குழுவினர்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக தங்களுடைய உறவுகளை இழந்து பன்னிரண்டு ப பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக வீதி வீதியாக அலைந்து மிகவும் சோர்ந்த நிலையிலே வயது வந்த நிலையிலும் நோய்வாய்ப்பட்டும் இருந்தும் கூட இந்த ஆவணத்தை படத்தை பார்ப்பதற்காக நான்கு பிரதேச செயலர் பிரிவிலிருந்தும் இங்கே இந்த வயதிலும் தங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குவதற்கும் தாங்கள் இப்படித்தான் இருக்கின்றோம் என்பதை இந்த படத்துக்கும் படத்தினுடைய ஆதரவை காட்டுவதற்காக வந்திருக்கின்ற அன்புக்குரிய உறவுகளே, எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கே நமது அழைப்பை ஏற்று வந்திருக்கும் ஊடகவியலாளர்களே அனைவருக்கும் இந்நேர வணக்கங்கள். உண்மையிலே இது ஒரு ஆவணப்படம். வரலாறுகள் ஆவணப்படுத்தாவிட்டால் அந்த இனமோ அந்த வீடோ அந்த சமூகமோ அழிந்துவிடும் என்று சொல்வார்கள். எனக்கு ஒரு சின்ன வயதிலே ஞாபகம் இருக்கிறது, எங்களுடைய அப்பா அடிக்கடி சொல்லுவார், எழுதி வாழாதான் வாழ்க்கை கழுதை புரண்ட களம் என்று. கழுத சாம்பலில் தான் புரளுமா. எனவே நாங்கள் எழுதி வாழ வேண்டும். வீடு என்றாலும் சரி, தொழில் ஸ்தாபனம் என்றாலும் சரி. ஆனால் இன்றைக்கு நாங்கள் ஒரு பெரிய இழப்பை தந்திருக்கின்ற இருக்கின்றோம். இலங்கை அரசு எங்களை எங்களுக்கு எதிராக ஒரு இனப்படுகொலையை செய்திருக்கின்றது. உண்மையிலேயே இந்த இனப்படுகொலையை ஆவணப்படுத்துகின்ற அங்கொன்றும் இங்கொன்றுமான நிகழ்வுகள் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே அறிவாளிகள், பேராசிரியர்மார், துறை சார்ந்தவர்கள், எங்களை போன்றவர்கள் அனைவருமே நடந்த பிரச்சனைகளை ஆவணப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அடுத்த சந்ததிக்கு கடத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அடுத்த சாட்சிகளுக்கு தேர்வு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. நாங்கள் இவற்றை செய்வதனூடாகத்தான் இங்கே இது நடந்திருக்கின்றது, இனப்படுகொலை நடந்திருக்கின்றது, எங்களுடைய உறவுகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், எங்களுடைய உறவுகள் மோசமாக இலங்கை இராணுவத்தினாலும் அரசாலும் பாதிக்கப்பட்டிருக்கின்ற அந்த உண்மைகளை ஆவண ரீதியாக காட்ட முடியும். அந்த வகையிலே இந்த ஆவணப்படம் தம்பி ஊடகவியலாளர் தம்பி இசைப்பிரியன் அவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டு இடையிலே அவர் இந்த நம்மை விட்டும் இந்த உலகத்தை விட்டும் திடீரென அவர் நோய் காரணமாக பிரிய வேண்டிய நிலை ஏற்பட்டு அது மீண்டும் தாமதப்படுத்தப்பட்டு இன்று அது ஓரளவுக்கு இங்கே ஆவணப்படமாக இங்கே செய்யப்பட்டிருக்கின்ற இந்த நேரத்திலே நாங்கள் அவர்களை நாங்கள் இசைப்பிரியன் அவர்களை நாங்கள் நினைவில் கொண்டு முதல் நிகழ்வாக இதுவரை காலமும் மண்மீட்பு போரிலே தங்கள் இன்னுயிர்களை ஈத்த மாணவ மகளுக்காகவும் அதன்பால் கொல்லப்பட்ட மக்களுக்காகவும் அகவணக்கம் செலுத்துவோம்.
இதுல இந்த ரெண்டு பேர் காணாம போன ஒரு வீட்டுல யாரு யாரு கொடுத்தீங்க? நீங்க ஒரு ஆளா இதுக்குள்ள இருந்து ரெண்டு பேர் கொடுத்தீங்களா? ஒரு வீட்டுல ரெண்டு பேர் காணாம.
மலர் மாலை அணிவித்து அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக வரவேற்புரை. அடுத்ததாக மலர் வணக்கம் செலுத்துவோம்.
கொஞ்சம் அங்கே கொஞ்சம் அங்கால அங்கே வரேன்.
சரியா நான்
அவர் தெரியாமல்
இமோஷனல். ம் ம் இமோஷனல்.
சிவில் சொசைட்டி அது கொஞ்சம் பாருங்க.
ஓ, அது அது இல்லைன்னு ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த அட்டண்டன்ஸ் சீட்டை ஃபுல்லாக தரணுன்னு சொன்னேன்.
அதான்
அது வேண்டி போட்டு ஃபோட்டோ.
சரி, டைம் இல்லை, மத்தியானம் ஆயிடும்.
இங்கே வந்துட்டேன்.
எங்கே இருக்கா? காணியில் இருக்கா?
சம்பளத்துக்கு வந்துட்டு இருந்தது.
அப்படி மறைக்காதீங்க. டைம் என்ன? எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? இங்கே.
அங்கே சுரஞ்சனியை கவர்ந்துருக்கிறேன்.
என்ன?
சுரஞ்சனியை கவர்ந்து.
போனுகள் கொஞ்சம் கொஞ்சம் என்னடா, இது ஒரு முக்கியமான நிகழ்வு. போனுகளை கொஞ்சம் சைலன்ஸில் போடுங்க. இல்லைன்னா கொஞ்சம் வெளியில் போய் நின்று கதைக்கலாமா?
பட்ட உறவுகளினால் பதினாறு வருட காலமாக எமது உறவுகளின் நீதி கோரி எமது உறவுகள் போராடிக் கொண்டிருக்கும் வலிகளையும் வேதனைகளையும் சுமந்த நிலையில் எமது உறவுகளுக்கு குறும்பட காட்சிகளாக காட்சிப்படுத்துவதற்காக வருகை தந்திருக்கும் தமிழ் சிவில் சமூக அமையத்தின் பிரதிநிதி.
சஜினி அவர்களை வருக வருகவென mullaitivu வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினர் வருக வருகவென வரவேற்றுக் கொள்கின்றோம். அடுத்ததாக எமது உறவுகளுக்காக தமிழ் உடல் நல சுகயீனத்தை கூட பொருட்படுத்தாது எந்த வேளையிலும் வெயிலிலும் மழையிலும் கண்ணீரோடும் கவலைகளோடும் பலிகளை சுமந்து வருகை தந்திருக்கும் பிரதிநிதிகள், அதாவது தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரையும் வருக வருகவென mullaitivu வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சங்கத்தினர் வரவேற்றுக் கொள்கின்றோம். மற்றும் எந்த வேளையில் எம்மோடு நின்று எமக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கும் ஊடகவியலாளர்கள்.
நாங்கள் இதை எங்களுடைய உறவுகளுக்கு வெளிப்படுத்தி எங்களுக்கு எங்களுடைய உண்மைக்கும் நீதிக்குமான இந்த தேடலுக்கு வலு சேர்க்கும் வகையில் இந்த ஆவணப்படம் அமையும் என்பதையும், இங்கே வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டு இன்றைக்கு பதினைந்து பதினாறு வருடங்களை கடந்தும் தங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற நீதியை பெற முடியாமல் தெருவிலே கண்ணீரோடு பல இன்னல்களுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் முகம் கொடுத்து கொண்டிருக்கின்ற என்னுடைய சகோதர சகோதரிகளே, உறவுகளே, உண்மையாகவே எங்களுக்கு எங்களுடைய நீதிக்கான தூரம் வெகு தொலைவில் அல்ல. ஒரு குறுகிய காலத்தில் எங்களுக்கான ஒரு நீதியை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். நிச்சயமாக எங்களுக்கான நீதி கிடைக்கும். இந்த உண்மைக்கும் நீதிக்குமான போராட்டமானது பல இன்னல்களையும் அச்சுறுத்தல்களுக்கும் முகம் கொடுத்து கொண்டும் பாதிக்கப்பட்ட உறவுகளாக நாங்கள் தெருவிலே நின்று போராடி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே எங்களுக்குள்ளேயே இருந்து எங்களுடைய இந்த போராட்டங்களை நசுக்கி அரசு சார்ந்து அரசுக்கு ஆதரவாக வேலை செய்கிறதுக்கும் பல பேர் பல வழிகளால் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையாகவே பாதிக்கப்பட்டு தெருவிலே நிற்கின்ற அத்தனை உறவுகளுக்கும் அது தெரியும். இருந்தும் அந்த இன்னல்களுக்கு எல்லாம் அப்பால எங்களுடைய உயிருக்கு மேலாக எங்களுடைய உறவுகளை நாங்கள் தேடுகின்றோம் என்றால் நிச்சயமாக அந்த உண்மைக்கு ஒருபோதும் அழிவில்லை. நாங்கள் ஒன்றாக பயணிப்போம். ஒருமித்து எங்களுடைய உறவுகளுக்கான குரலை நாங்கள் சர்வதேசத்துக்கு மட்டுமல்ல உலகிலே இருக்கின்ற அத்தனை நாடுகளுக்கும் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு உறவுகளாக நாங்கள் பயணிப்போம். இன்றைய இந்த நிகழ்விலே இந்த இடத்திலே உங்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் சுமப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய காலங்கள், நேரங்கள், உங்களுடைய வேலை பழுக்களுக்கு அப்பாலே இங்கே வந்து நீங்கள் இந்த உணர்வுபூர்வமாக இதிலே கலந்து கொள்ளுகிறீர்கள் இருக்கின்றபடியால் உண்மையாகவே எங்களுடைய இந்த நீதிக்கும் எங்களுடைய உண்மையான தேடலுக்கும் நீதி கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நாங்கள் ஒன்றாக பயணிப்போம். எங்களுடைய இந்த ஆவணப்படமானது நாங்கள் தனித்துவமாக இந்த போராட்டத்தை ஆரம்பித்த ரெண்டாயிரத்தி பதினேழு மாசி மாதம் இருபதாம் தேதி கிளிநொச்சி மாவட்டத்திலே தொடங்கின இந்த தூய்மையான போராட்டமானது எங்களுடைய அனைத்து ஊடகவியலாளர்களும் எங்களுக்கு இரவு பகல் பாராமல் தங்களுடைய குடும்ப நிலைகளை எல்லாம் அப்புறம் வைத்து தங்களுடைய உணவு உண்ண உணவின்றி நீ உடு நீரின்றி குடிக்க நீரின்றி எங்களோடு பயணித்த அத்தனை ஊடகவியலாளர்களுக்கும் எங்களுடைய இந்த போராட்டம் சொந்தமானது. இன்று இந்த ஊடகவியலாளர்கள் எங்களோடு இருக்கின்றபடியால் தான் நாங்கள் சர்வதேசத்துக்கு எங்களுடைய உண்மை நிலைமைகளை எடுத்துரைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதே போல எனிவரும் காலங்களிலும் இந்த ஊடகவியலாளர்கள் அனைவரும் வடக்கு கிழக்கிலே ஒட்டுமொத்தமாக இருக்கின்ற ஊடகவியலாளர்கள் எல்லோரும் எங்களுக்கு பக்கபலமாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். எங்களுக்கான நீதி நிச்சயமாக கிடைக்கும். அந்த நீதியை தேடி நாங்கள் போராடி அதுக்கான நீதியை பெறும் வரையில் அவர்கள் எங்களோடு பயணிப்பார்கள். அதே போலதான் தன்னையே எங்களுக்குள்ளே அர்ப்பணித்து போராட்டம் தொடங்கின காலங்கள் தொட்டு எங்களோடு பயணித்த இசைப்பிரியனும் அதே ஒரு உத்வேகத்தோடும் ஒரு தூர நோக்கு பயணத்தோடும் தான் எங்களோடு பயணித்தவர். ஆனால் அவருடைய அந்த இழப்பு எங்களுக்கு மிகப்பெரிய இழப்பு. அந்த இழப்பை நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டியவர்களாகத்தான் இருக்கின்றோம். காரணம், இறப்பும் பிறப்பும் எங்களுக்கு அன்றே எழுதப்பட்டது, அதை யாராலும் மாற்ற முடியாது. ஆகவே அவருடைய பாதையிலே பயணித்து எங்களோடு இருக்கின்ற சக ஊடகவியலாளர்கள், எங்களோடு எங்களுக்கு ஆதரவு வழங்குகின்ற அன்புள்ளங்கள், பாதிக்கப்பட்ட உறவுகள், அவர்கள் மட்டுமல்ல உண்மையாகவே தமிழ் தேசியத்தோடு பயணிப்பவர்கள் என்று நாங்கள் இதுவரை காலமும் கூறிக்கொண்டிருந்தோம். ஆனால் இன்று ஒரு கேள்விக்குறியாக நாங்கள் நிற்கின்றோம். எங்களுக்கான நீதி கிடைக்கும், எந்த வகையிலே நீதி கிடைக்கும், நாங்கள் யாரிடம் போவது, யாரிடம் போய் எங்களுடைய பிரச்சனைகளை முன்வைத்து அங்கே பேசப்படுவது என்று கூட தெரியாத ஒரு நிலையிலே நாங்கள் இன்று தவித்துக் கொண்டிருக்கின்றோம். இருந்தும் இந்த உண்மைக்கு நீதிக்குமான இந்த தூய்மையான போராட்டத்துக்கு முடிவு காணும் வரை இங்கே வீற்றிருக்கின்றவர்கள் மட்டுமல்ல, வெளியிலே இருக்கின்ற அத்தனை உறவுகளும் எங்களுக்கு ஆதரவு தந்து இந்த தூர நோக்கு பயணத்துக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் தர வேண்டும். உண்மைக்கும் நீதிக்குமாக நாங்கள் போராடுகின்றோம். எமது உயிருள்ளவரை எமது தேடல் நிற்கப் போவதில்லை. யாரும் எங்கேயும் யாருக்கும் விலை போகலாம், வெளிநாடுகளுக்கு போக ஆசைப்படலாம், வெளிநாட்டு பணங்களுக்கு ஆசைப்படலாம், அல்லாட்டால் அரசாங்கத்தோடு சேர்ந்து தாங்கள் பயன்பெற நினைக்கலாம். ஆனால் இந்த போராட்டத்தை யாரும் விலை பேச முடியாது. ஆகவே இங்கே வீற்றிருக்கின்ற எனது அன்பான பாதிக்கப்பட்ட உறவுகளே, உங்களுக்கு எனது அன்பான வேண்டுகோள், எங்களுக்கான நீதி கிடைக்கும் வரை ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாங்கள் சரியான ஒரு நிறைவான ஒரு கட்டமைப்பூடாக பயணித்து எங்களுக்கான நீதியை பெறுவோம். இது உறுதி. நீங்கள் எங்களோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று உங்களை அன்பாக இந்த இடத்திலே கேட்டு நிறைவு. நன்றி.
இப்பொழுது இந்த ஆவணப்படத்தை நீங்கள் பார்த்து பார்ப்பதோடு மட்டுமில்லாமல் அதில் உங்களுடைய கவனத்தை செலுத்தி எதிர்த்தோடு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது படம் ஆரம்பிக்கப்படுகிறது.
அரை மணி.
தமிழில் பழமொழி ஒன்று உண்டு, காலைச் சுற்றிய நஞ்சு பாம்பு விடாது என்பார்கள். இலங்கை தீவில் யாரு ஆட்சி கதிரைக்கு வந்தாலும் இந்த நஞ்சு பாம்பு போல ஆட்சியாளர்களை விடாது துரத்திக் கொண்டிருக்கும் விவகாரம் ஒன்று உண்டு. அதுதான் காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம். பலவந்தமாக கடத்தி காணாமல் ஆக்குவதையும் ஓர் ஆயுதமாக ஆட்சியாளர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஒடுக்கப்பட்ட தேசிய